அனைவருக்கும் வணக்கம். இன்றைய 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் நம்ம இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இயல் 3 தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் மொத்தம் 9 வகை இருக்குது. நம்ம அதில் இந்த பாட்டு வீடியோவில் முதல் 3 வகைகளை பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், இது மூன்றும் தான் பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடர்கள். நம்ம இந்த பகுதியில் என்ன கவனமாக படிக்கணும் அப்படின்னா, தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகை இருக்குது. அதோட பெயர்கள், அதோட வரையறை டெஃபினேஷன் படிக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள்ஸ், உதாரணங்கள். ஸோ இந்த மூன்றை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா ஃபுல் மார்க் வாங்கிடலாம் இந்த பகுதியில். தொகாநிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இயல் 2ல் நம்ம தொகை பார்த்தோம். தொகை மொத்தம் 6 வகைப்படும். தொகை மொத்தம் 6 வகைப்படும். அந்த தொகை பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் பணம் வைத்திருக்கோம் அப்படின்னா தொகைன்னு சொல்லுவோம். தொகை பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். பணத்தை தொகைன்னு சொல்லுவாங்க. அப்போ பணத்தை எப்படி நம்ம பத்திரப்படுத்தி மறைச்சி வைப்போமே, அதுபோல் தொகையில் உருபுகள் மறைந்து வரும். நம்ம இதை படிச்சிட்டோம் இயல் 2ல். உருபு மறைந்து வந்ததுன்னா அது தொகை. அதுவே உருவானது வெளிப்படையாக வந்ததுன்னா, மறைந்து வராமல் வெளிப்படையாக வந்ததுன்னா அதுதான் தொகா. ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் ஞாபகம் வச்சுக்கணும். தொகைனா உருபு மறைந்து வரும், தொகா அப்படின்னா உருபு வெளிப்படையாக வரும். தொகாநிலை தொடர் டெஃபினேஷன் கவனிங்க, முக்கியம். ஒரு தொடரில், தொடர் அப்படின்றது ஒரு சொற்றொடர், ஒரு சென்டென்ஸ். சொற்களுக்கு இடையில், இப்போ 2 வார்த்தை இருக்குன்னா அதை தான் நம்ம தொடர்னு சொல்லுவோம். அந்த 2 வார்த்தைக்கு இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய லைன் இதுதான். உருபானது சொல்லோ உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். இந்த இடத்துல உருபு மறைந்து வரும் அப்படின்னாக்கா அது தொகை. ஸோ டெஃபினேஷன் முக்கியம். ஸோ தொகாநிலை தொடர் அப்படின்னா மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்தும். எக்ஸாம்பிள் பாருங்கள். காற்று வீசியது, குயில் கூவியது. உதாரணம். நம்ம அந்த தொகையில் பார்த்தோம், கரும்பு தின்றான்னு பார்த்துருப்போம். அந்த இடத்துல கரும்பை தின்றான் அப்படின்னு வெளிப்படையாக வராமல் ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும். ஆனால் இங்கே பாருங்கள், காற்று வீசியது, குயில் கூவியது. இதில் நம்ம விரித்து பார்ப்பதற்கான அவசியமே இல்லை. அப்போ அங்கே எந்த உருபும் மறைந்து வரவில்லை, வெளிப்படையாகவே இருக்குது நமக்கு பொருள். இப்போ பாருங்கள், முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாய், எழுவாய்னா பெயர்ச்சொல், வீசியது என்னும் பயனிலை, பயனிலைனா வினைச்சொல், வேர்பு. ஸோ அந்த பயனிலையை கொண்டு தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது, வேறு எந்த ஒரு உருபோ சொல்லோ தேவைப்படாமல் பொருளை நமக்கு நேரடியாக உணர்த்துகின்றது. அதே போல் இரண்டாவது தொடரிலும் எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது எனும் பொருளை தருகிறது. இந்த மாதிரி எந்த உருபோ சொல்லோ மறைந்து வராமல் வெளிப்படையாக நமக்கு பொருளை உணர்த்துனா இதுதான் என்னது? தொகாநிலை தொடர்கள். தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகைகள் முக்கியம். தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9. தொகை 6, தொகா 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த 9 வகைகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக கவனிக்கணும். 9 வகைகள் கவனிங்க. எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். இந்த 9 தான் தொகாநிலை தொடரோட வகைகள். நம்ம இதை மொத்தம் நான் 3 பகுதியாக பிரித்து நடத்த போகிறேன். முதல் பகுதியில் எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர். ஏன் அப்படி நடத்துகிறேன் அப்படின்னா, இந்த எழுவாய்க்கும் வினைமுற்றுக்கும் ஒரு ரிலேஷன் இருக்குது. கொஞ்சம் கவனித்து படித்தா நமக்கு விளங்கும் இன்னும், அதனால தான். அடுத்தது பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர். இது ஒரு பகுதியாக நடத்த போகிறேன். இதில் பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் ஒரு ரிலேஷன் இருக்குது. இறுதியாக இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இதில் இடைச்சொல்லுக்கும் உரிச்சொல்லுக்கும் ஒரு ரிலேஷன். ஸோ நான் இந்த மாதிரி 3 பகுதியாக பிரித்து இதை நான் நடத்த போகிறேன். இன்னும் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அதனால் தொகாநிலை தொடர் 9 வகைகள்னு பார்த்தோம். அதில் இந்த பகுதி வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் மொத்தம் 9 இருக்குது. முதல் 3 தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எழுவாய் தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். டெஃபினேஷன் கவனிக்கணும். எழுவாயுடன், எழுவாய் அப்படின்னா பெயர் சொல். பாருங்கள், முதல் வார்த்தை எல்லாமே எழுவாய் தான். முதல் கண்டிஷன் அதுதான், எல்லாமே எழுவாய் ஃபஸ்ட் இருக்கிறது. எழுவாயுடன் பெயர், வினை, வினா இது மூணுமே பயனிலைகளாக தொடரும். முதல்ல வர்றது எழுவாய் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எழுவாயோட என்ன தொடருது? ஒரு பெயர் சொல்லோ அல்லது வினை சொல்லோ அல்லது வினா சொல்லோ. புரியுதுங்களா? அந்த வார்த்தைகளை பாருங்கள்.
கவிஞர் அப்படின்றது பெயர் சொல் தான். ஒரு பெயருடன் ஒரு பெயரே சேருது. அடுத்தது ஒரு வினைச்சொல், பாய்ந்தது அப்படின்றது வினைச்சொல். அப்போ ஒரு பெயருடன் வினைச்சொல்லே வினையாக சேருது. அடுத்தது ஒரு பெயருடன் பேருந்துன்றது பெயர்ச்சொல், வருமா அப்படின்றது கேள்வி கேட்குறாங்க. வருமான்றது கொஷின் மார்க் இருக்குது, கூடவே மா, மான்றது என்னது? ஆ வரிசை எழுத்து, ஆன்றது வினா எழுத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ என்பது வினா எழுத்து, வருமா. ஓ என்பது வினா எழுத்து தான். 5 வினா எழுத்துக்கள் இருக்குது, நம்ம இதில் லோயர் வகுப்பில் படிச்சிருப்போம். ஸோ இது போல் ஒரு பெயர் சொல்லோட ஒரு எழுவாயோட பெயரோ வினையோ வினாவோ பயனிலைகளாக தொடர்வது முக்கியம். இதுதான் பயனிலைகள்னால் என்னது? வேர்பு. அப்போ ஒரு எழுவாயோட எப்போவுமே ஒரு சப்ஜெக்ட்டும் வேர்பும் சேர்ந்தால் தான் ஒரு சென்டென்ஸ், நம்ம சிம்பிளாக ஒரு சென்டென்ஸ் அமையணும் அப்படின்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் அப்படின்னு நம்ம படிப்போம். அப்போ ஒரு எழுவாயோட ஒரு பயனிலை சேருது அப்படின்னா அது ஒரு சென்டென்ஸ். அந்த பயனிலையானது பெயராக இருக்கலாம், வினையாக இருக்கலாம், வினாவாக இருக்கலாம் அப்படின்னு இங்கே சொல்ல வராங்க. புரியுதுங்களா? பெயர் எழுவாய் தொடர், வினை எழுவாய் தொடர், வினா எழுவாய் தொடர். இப்போ கொஷினில் தனிப்பட்ட முறையில் பெயர் எழுவாய் தொடரா, வினை எழுவாய் தொடரா, வினா எழுவாய் தொடரான்னு கேட்டால் நம்ம இதை கவனித்து எழுதணும். இந்த செகண்டாக வரக்கூடிய வார்த்தையை கவனிச்சுட்டு அது பெயரா, வினையா, வினாவா அப்படின்னு பாருங்கள். ஜென்ரலாக எழுவாய் தொடரா அப்படின்னு கேட்டால் நமக்கு குழப்பம் பெருசாக இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு எழுவாய் பெயர்ச்சொல் வரணும், அடுத்து ஒரு வினைச்சொல் கண்டிப்பாக வரணும். அந்த வினைச்சொல் பெயராக இருக்கலாம், வினையாக இருக்கலாம், வினாவாக இருக்கலாம். ஸோ எழுவாய் தொடர் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ கவனிங்க, மேற்கண்ட 3 தொடர்களிலும் பெயர், வினை, வினா ஆகியவற்றுக்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர்கள் அமைந்துள்ளன. கவனம், எப்பவுமே எழுவாயை தொடர்ந்து ஒரு பயனிலை வரணும். அந்த பயனிலை வந்து பெயரோ வினையோ வினாவோ இருக்கலாம். ஸோ டெஃபினேஷன் ரொம்ப முக்கியம். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது தான் முக்கியம். ஓடிட்ட இடத்துல எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய என்ன தொடர்வது எழுவாய் தொடர் அப்படின்னு கேட்குறான். ஸோ பயனிலைகள் தொடர்வது, கவனம். இரண்டாவது வகை விழித்தொடர். விழி என்றால் அழைத்தல், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏவல் அப்படின்னு கூட வைக்கலாம். அதாவது ஏதேனும் ஒரு வேலை விடுறது, அவங்கள வேலை சொல்கிறது, இல்லை அவங்கள நம்ம கூப்பிடுதல், அழைத்தல், இதுதான் விழி. அப்போ இங்கே டெஃபினேஷன் கவனிங்க. விழியை தொடர்ந்து, விழி, அப்போ நம்ம அந்த ஏவல் சொல்லை தொடர்ந்து, விழின்னா ஏவல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இடத்துல. நீங்கள் விழியை தொடர்ந்து வினை அமைவது முக்கியம். இதுதான் முக்கியம், ரொம்ப முக்கியம் டெஃபினேஷனில். விழியை தொடர்ந்து என்ன அமையன்னு கேட்பான் கோடிட்ட இடத்துல. விழியை தொடர்ந்து வினை, விவி ஞாபகம் வச்சுக்கோங்க, விவி. விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர் எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்கள், என்ன புரியும். நண்பா அப்படின்றது இடத்துல விழி. நண்பா அப்படின்றது என்னது? விழிப்பெயர். அதாவது நண்பா அப்படின்னு நம்ம அவங்கள கூப்பிடுறோம், அழைத்தல். நண்பா எழுது, எழுது என்பது தான் இங்கே வினை. புரியுதுங்களா? அப்போ நண்பா எழுது, நண்பா படி, நண்பா உறங்கு, வேலா ஓடு, கவி தூங்கு, கவி சாப்பிடு. இது போல் நம்ம ஒரு விழி பெயரை தொடர்ந்து அந்த ஏவல் சொல்லை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வரும். அந்த வினை அமைந்தால் அதுக்கு பெயர்தான் விழித்தொடர். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல எழுது அப்படின்ற பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. பயனிலைன்னா என்னது? வினைச்சொல் தானே, வேர்பு தானே. புரியுதுங்களா? வார்த்தைகளை எப்படி மாற்றி போட்டாலும் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். வினைச்சொல், பயனிலை இது ரெண்டும் ஒன்று தான். எழுவாய், பெயர்ச்சொல் இதெல்லாம் ஒன்று தான். ஏவல், விழி இதெல்லாம் ஒன்று தான். சரிங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர். ஸோ நண்பா எழுது. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஆச்சரியக்குறி வேறு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆச்சரியக்குறி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சில இடத்துல கொடுக்க மாட்டாங்க. சில எக்ஸாமில் சம்டைம் கொடுக்க மாட்டாங்க கொஷினில். பட் நீங்கள் அந்த வார்த்தையை கவனிக்கணும். விழியை தொடர்ந்து வினைச்சொல் அமைந்ததுன்னா அது என்னது? விழித்தொடர் அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்கணும். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது வினைமுற்று தொடர். வினைமுற்று, இந்த சென்டென்ஸே பாருங்கள், கொஞ்சம் நல்லா கவனிங்க. வினைமுற்றுக்கும் எழுவாய்க்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க, கவனிக்கணும். வினைமுற்று தொடர் ஏன் அப்படின்னா வினைமுற்று எழுவாயும் தான் கன்ஃபியூஸ் பண்ணும் சில பேரை, அதனால தான் கொஞ்சம் கவனிக்கணும். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று. கவனிங்க, ஒரு சென்டென்ஸ் அப்படின்னா நான் என்னன்னு சொன்னேன்? சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்புன்னு சொன்னேன். அதாவது பெயர் சொல்லும் வினைச்சொல்லும். அப்போ ஒரு தொடரோட முடிவில் தான் வினைச்சொல் வருது. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று. அந்த வினைச்சொல்லானது ஒரு சொல் முடிஞ்சிருக்குன்னா அது வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அதாவது வினைச்சொல் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வினைமுற்று. அப்படி இறுதியில் வரக்கூடிய வினைமுற்றானது இறுதியில் வராமல் தொடரின் முதலில் அமைந்து, நல்லா கவனிங்க, தொடரின் முதலில் அமைந்து அறுவகை பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். அதாவது ஒரு தொடரில் இறுதியில் இடம்பெறக்கூடிய வினைமுற்றானது இறுதியில் இடம்பெறாமல் முதல்லையே வந்துருச்சு, முதல்லையே அமைந்துடுது. இங்கே உதாரணம் பாருங்கள், புரியும். பாடினாள். பாடினாள் அப்படின்றது வினைச்சொல். அது வந்து வினைமுற்று. அந்த சொல் வந்து முடிஞ்சிருச்சுன்னா அது வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அந்த வினைச்சொல் வந்து முடிஞ்சதுனால இது வினைமுற்று. அந்த வினைமுற்று வந்து இறுதியாக எண்டிங்கில் வராம, இப்போ கண்ணகி பாடினாள் அப்படின்னு வந்திருக்கலாம்.
நல்லா கவனிங்க. கண்ணகி பாடினாள் அப்படின்னா அது எழுவாய் தொடர். இப்போ பாருங்கள், ரிலேஷன் உங்களுக்கு படுத்துகிறேன் பாருங்கள், எப்படி புரியுதுன்னு பாருங்கள். கண்ணகி பாடினாள் அப்படின்னு வந்திருந்தா அது எழுவாய் தொடர். ஏன்னா எழுவாயை தொடர்ந்து வினைச்சொல் வருது. ஆனால் இங்கே பாடினாள் கண்ணகி, அப்போ பாடினாள் அப்படின்ற வினைமுற்று முன்னாடியே வந்துடுது. அதுக்கப்புறம் கண்ணகி அப்படின்றது பெயர் சொல். கவனிங்க, அறுவகை பெயரை கொண்டு முடியாது. அதுன்னு அறுவகை பெயர், பெயர்ச்சொல் வந்து 6 வகை இருக்குது. குணப்பெயர், சினப்பெயர், தொழிற்பெயர், பண்பு பெயர். நம்ம சிறு வகுப்பில் படிச்சிருப்போம். அந்த அறுவகை பெயர்களில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இறுதியாக வரக்கூடிய அந்த வினை சொல்லானது வினைமுற்றா முன்னாடியே வந்துருச்சு. அப்போ பாடினால் அந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ வினை முற்றுது. அடுத்தது வந்து பாருங்கள், பெயர் சொல்ல தொடர்ந்து வருது. அப்போ வினை முற்ற தொடர்ந்து பெயர் சொல் வந்ததுன்னா அது வினைமுற்று தொடர். அதுவோ பெயர் சொல்லை தொடர்ந்து அடுத்தது வினை வந்ததுன்னா அது எழுவாய் தொடர். இப்போ ரெண்டுத்துக்குள்ள ரிலேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ கண்ணகி பாடினால், இது ஃபஸ்ட்டு வந்துட்டு பாடினால் அடுத்து வந்ததுன்னா அது எழுவாய். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்கு? பாடினால் முதல்ல கொடுத்துட்டு கண்ணகி அதுக்கப்புறம் வருது. பாடினால் கண்ணகி. அப்போ இது வினைமுற்று தொடர். இப்போ ஃபஸ்ட்டு வேர்ப் வந்து அதுக்கப்புறம் பெயர்ச்சொல் வந்ததுன்னா இது வினைமுற்று தொடர், மறக்கக்கூடாது. ஏன்னா எழுவாய்க்கும் வினைமுற்றுக்கும் தான் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க. ஸோ பாடினால் என்னும் வினைமுற்று முதலில் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. அறுவகை பெயரில் ஏதேனும் ஒரு பெயரை கொண்டு முடிந்திருந்தால் அதுதான் வினைமுற்று தொடர். Small recap children. தொகைநிலை தொடர் மொத்தம் 9 வகை இருக்குது. அதில் நம்ம பார்ட் 1ல் எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர் இந்த மூணும் பார்த்துருக்கோம். Thank you for learning and வாட்சிங்.